மாணவர்கள் உழைக்க தயாராக இருக்க வேண்டும் என்றும் உழைப்புதான் உயர்வை தரும் எனவும் முன்னாள் மத்திய அமைச்சர் கே.வி. தங்கபாலு மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். சென்னை காரப்பாக்கத்தில் உள்ள தங்கவேலு பொறியியல் கல்லூரியின் 31வது ஆண்டு முதலாம் ஆண்டு மாணவர்கள் தொடக்க நாள் விழா மற்றும் T.J தொழில்நுட்ப கல்லூரியின் 25வது முதலாம் ஆண்டு மாணவர்கள் தொடக்க நாள் விழா கல்லூரி கலையரங்கத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. விழாவிற்கு தலைமையேற்ற முன்னாள் மத்திய அமைச்சரும் கல்லூரியின் தலைவருமான திரு கே.வி. தங்கபாலு குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். முதலாம் ஆண்டு மாணவர்கள், பெற்றோர்கள், கல்லூரி முதல்வர்கள், பேராசிரியர்கள் என பலர் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியினை கணித பேராசிரியர் திருமதி கிரேசி நிக்சன் தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சியில் வரவேற்புரையாற்றிய கல்லூரியின் முதல்வர் முனைவர் வெங்கடேசன், தான் பட்ட கஷ்டங்களை தன் பிள்ளைகள் படக்கூடாது என்று எண்ணி மேல் படிப்புக்கு கல்லூரியில் படிக்க வைக்கும் பெற்றோர்களுக்கு கைகளை தட்டி மாணவர்களை நன்றி கூற வைத்தார்.
தான் பட்ட கஷ்டத்தை தன் குழந்தைகள் படக்கூடாது என்ற நோக்கத்தோடு கனவோடும் இங்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து பெற்றோர்களையும் வருக வருகென வரவேற்கிறேன். Soft skill training plus professional training, professional skill improve பண்ணுற மாதிரியும், கம்யூனிகேஷன் இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரியும், டெக்னிக்கல் நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரியும், ப்ளஸ் ஆண்டர்பிரினர்ஷிப் டெவலப்மெண்ட் இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரியும், ப்ளஸ் எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கில் இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரியும் மாற்றி இந்த உலகத்தை உலகமே வியந்து பார்க்குற ஒரு சாதனையாளர்களாக மாற்றி உங்களுக்கு ஒப்படைக்கணுன்றதை அஸ் எ முதல்வராக உங்களுக்கு தெரிவிக்கிறேன். Dear students, we are here to guide you, mold you, support you, motivate you and shine you as better, perfect engineer to face the real world. Have a nice day.
இதைத் தொடர்ந்து உரையாற்றிய கல்லூரியின் தலைவர் திரு கே.வி. தங்கபாலு, மாணவர்கள் உழைக்க தயாராக இருக்க வேண்டும், உழைப்புதான் உயர்வை தரும் என அறிவுரை வழங்கினார். மேலும் மாணவர்கள் பெற்றோர்களின் உழைப்பை மதிக்க வேண்டும் என்றும் பெற்றோர்களுக்கு தினமும் நன்றி சொல்ல வேண்டும் என ஆலோசனைகளை வழங்கினார்.
இந்த கல்வி குழுமத்தை பொறுத்தவரையில் எல்லோருக்கும் கல்வி, சமுதாயத்தில் ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை என்று ஒரு பாட்டு வரும். எல்லா மக்களுக்கும் சம அளவில் கல்வி வழங்கப்பட்டால் எல்லா குழந்தைகளும் நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் வளர முடியும், தங்கள் வாழ்க்கையை தகவமைத்து முடியும் என்று நாம் நம்புகிறோம். ஏறத்தாழ 25,000 குடும்பங்கள் மாணவர்கள் இந்த கல்வி குழுமத்தின் மூலம் தமிழ்நாட்டில், இந்தியாவில், உலகத்தின் பல்வேறு பகுதிகளில் சிறந்த பொறியாளர்களாக, வல்லுநர்களாக தலைமை செயல் அதிகாரிகளாக இன்னும் பல்வேறு வடிவங்களில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு சொல்ல விரும்புகிறேன். ஒவ்வொரு பெற்றோரும் தங்கள் பிள்ளைகள் உயர வேண்டும் என்று இன்னும் உழைத்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதை நீங்கள் மனதிலே கொள்ள வேண்டும். என்னுடைய தாய், என்னுடைய தகப்பன் எனக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த உழைப்பின் வழியில்தான் நான் இங்கே நிற்கிறேன் என்று நீங்கள் ஒவ்வொரு நாளும் நினைத்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் தாயையும் தந்தையும் வணங்குகிற ஒரு முதல் பழக்கத்தை காலையில எழுந்தவுடன் நீங்கள் செய்ய வேண்டும். இதை நிறைவேற்றி தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.